வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் முக விகாரமான பிள்ளை, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஏழினுக்குடையோன் ரெண்டில் இறைவனும் நாளில் கோளும் வீழினும் ஐந்தில் கோளும் விரைவுடன் கோடி பாவர் ஊழியம் போலில ஊட அல்லது உணர்வாய் பார்க்க ஆழ்கடல் தாண்டல் நல்ல அருமனை போல பிள்ளை சொன்னது. பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஏழுக்குடையவன் இரண்டுக்குடையவனும் நாலுக்குடையவனும் ஐந்துக்குடையவனும் ஆகிய நாலு பேரும் இணைந்து கொடிய பாவர்களின் சேர்க்கையோடோ பார்வையோடோ அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகனுடைய பிள்ளை ஆஞ்சநேயனை போல முக விகாரம் கொண்டிருக்கும். சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். ஆஞ்சநேயருக்கு முக விகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய இதில் அப்படி சொல்லியிருக்க வேண்டாம், முக விகாரம்னு சொல்லலாம். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சூரியனை விழுங்க போயிடுறார். அவர் சின்ன பிள்ளை, அப்போ அவருக்கு தெரியல. அப்போ பார்த்த தேவர்கள் அவர் சொல்ல கேட்காம அங்கேருந்து தள்ளி விட்டுறாங்க. அங்கேருந்து கீழே வந்து விழுந்தவர் அந்த பார்த்திங்கன்னா அந்த தாடை கொஞ்சம் பெருசான மாதிரி வந்துடுது அப்படிங்கிறது தான் அவருடைய கதையில் வருது. சரி, இப்போ இந்த செயலுக்கு வந்துடலாம். பார்த்திங்கன்னா கிரகத்தன்மை 7 இதில் சேர்த்துருக்காங்க. 7ன்னா தன்னை பார்வை செலுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்.
2ன்னா முக சம்பந்தப்பட்ட இடமே அதுதான். 4 அப்படிங்கிறது ஒரு லட்சணத்துக்குடையது. 5ங்கிறது குழந்தைகளுக்கு உடையது. இவங்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியவர்கள் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த குழந்தை ஒரு முக விகாரமாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு சில வித்தியாசங்கள் காண முடியுது. இன்னைக்கு இங்கிலாந்துக்காரங்க அவங்க சிகப்புங்கிறது வேற மாதிரி, நம்ம சிகப்புங்கிறது வேற மாதிரி, நம்ம கருப்பு வேற மாதிரி, வெஸ்ட் இண்டீஸ் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க கருப்பு வேற மாதிரி, இப்படிலாம் வருது. சிகப்பாக இருக்கிறவங்கெல்லாம் லட்சணமாக இருந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கருப்பாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லட்சணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் தாண்டி முக விகாரம் அப்படிங்கிறவங்களையும் ஒரு சிலரை நம்ம பார்க்குறோம். அவங்கள பார்த்தாவே நம்மளுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க பக்கத்தில் கூட நிற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதாக இருக்கும். சரி, ஏன் இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா, இப்போ கோபதாபம் வருது, அப்பயும் கோபதாபம் வந்திருக்கும். ஒரு 50-70 வருஷத்துக்கு முன்னாடி கோபதாபம்னா நல்லா அடிச்சுக்குவாங்களாம். அடித்து மூஞ்சில் அடித்து கண்ணு போனவங்க இருக்காங்க, மூக்கு கிழிஞ்சவங்க இருக்காங்க, காது கிழிஞ்சவங்க இருக்காங்க, பல்லு போனவங்க இருக்காங்க, உதடு கிழிஞ்சவங்க இருக்காங்க. மறுபடியும் அந்த காலத்தில் என்ன அப்படி போய் சரி பண்ணிட முடியும்? அப்போ அவங்க அவலட்சணத்தோடே வாழ்ந்து முடிப்பாங்க. இந்த அவலட்சணத்தோடே வாழ்ந்து முடிக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு சூழல் இருக்கலாம் இல்லையா? ஒரு 4 பேர் கூடுற இடத்துக்கு போனால் இவனை பார்த்து சிரிப்பாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க வேற. தெரிஞ்சவங்க கூடி இருந்தாக்கா ஏன்டா இப்படி ஒரு நிகழ்வை நீ தேடிக்கிட்ட, அமைதியாக இருக்க மாட்டியான்னு சொல்லி அவனை ஏதாச்சும் இம்சப்படுத்திருக்கலாம். புது இடத்துக்கு போனால் இப்படிலாம் ஒருத்தன் இருக்கான், எப்படிடா வெளியே வரான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இவனை இவனே கண்ணாடியில் பார்க்கும்போது இவனுடைய கோர முகத்தின் விஷயம் இவனுக்கு மனசுக்குள்ளே இருந்தால் செஞ்சவனை நொந்துக்கிட்டே இருந்திருப்பான். இந்த விஷயம் இந்த மாதிரி பல அவன் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் அப்படி தானே இருந்திருக்கும். இந்த செய்தவனை நொந்து கொண்டே இருக்கும்போது இந்த பாவச்சுமை அவன் மேலே ஏறிடும். அடுத்த ஜென்மத்தில் அந்த பாவச்சுமையை சுமந்து கொண்டே அவன் பிறக்க நேரிடும். பிறக்கும் போதே ஒரு சில குழந்தைகள் அப்படிலாம் வந்துடுது. இப்பெல்லாம் குறைச்சிட்டாங்க, ஏன்னா ஸ்கேன் பண்ணி பார்க்குறதுல தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்பயும் கூட ஏதாவது ஒரு காரணத்தினால் பிறந்த ஒட்டி ஒரு சில அவலட்சணங்களுக்கு உள்ளாக வேண்டி இருக்கு. அப்போ இது அதனால் வந்தது, அப்படி செய்திருக்கும் காரணத்தினால். அப்போ என்னென்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படின்னா மாறுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. நாம் கூட ஒரு 100 பேரை பார்க்குறோம், ஒரு சமயத்தில் ஒரு அந்த முகமே லட்சணமாக இல்லாதவங்க ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டு, அடடா இப்போ பாரு எப்படி இருக்கான் இவன், 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இல்லையே, 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இல்லையேன்னு நாம்பளும் நினைச்சவங்க இருந்திருப்போம். அப்போ முருகனை தான், முருகன் அழகென்ற சொல்லுக்கு முருகா, ஏன்னா அழகனே அவர் தான். பார்த்தீங்கன்னா அவரை கும்பிட கும்பிட செவ்வாய் தோறும் அவரை கும்பிட்டு வந்து சாப்பிட்றது, ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்க பிரத்யேக ஸ்தலம் செல்வது, கந்த சஷ்டி கவசத்தை புத்தகம் வச்சுக்கிட்டு கூட தினைக்கும் வாசிக்கலாம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா வாசித்து பாருங்கள். வாசித்து முடிச்சுட்டு அவரிடத்தை என்ன கேட்டாலும் கொடுப்பார். அப்போ இதெல்லாம் ஒரு வியப்பான உண்மை. பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா ஒரு நாளைக்கு 1000 முறை சொன்னாக்கா அவங்களுக்குள்ளேயே ஒரு சக்தி பெருகுது. அவங்க முகத்தில் ஏதோ ஒன்று, அதாவது பிரகாசம் கூட தோன்றுதுன்றாங்க. ஓம் நமச்சிவாய பார்த்தீங்கன்னா டெய்லி 1000 முறை சொன்னால் ஒரு சில சக்திகள் கூடுது. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு, அதாவது அவங்க முகத்திலேயே ஒரு வித்தியாசம் தோணுது. அது அழகு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் முருகனை கும்பிட்டா அழகு வரும். கந்தசஷ்டி கவசத்தை படித்தா அந்த அவலட்சணங்கள் அகலும். செவ்வாய்க்கிழமை, ஏன்னா செவ்வாயே முருகனுக்குடையது தான். முருகன் உடைய நாளில் முருகன் ஸ்தலம் சென்று வந்து உணவருந்தினால் மாறுதலுக்கு உட்பட்டதாக எல்லாமே இருக்கும். ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை, ஓரளவுக்கு லட்சணத்துக்கு வந்துடலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஒரு வைர வரியல், அதாவது அது நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. எப்படின்னா எப்படி இருக்குன்னா, ஒரு முயல் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்குது, முயலோட ஆமை போட்டி போடுது. இப்போ ரெண்டும் ஓடுது. அதுக்கு இவர் சொல்கிறார், முயலும் வெல்லலாம் ஆமையும் வெல்லலாம், ஆனால் முயலாமை என்றும் வெல்லாது. அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.